بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إن الله يرفع أقواما بهذا الكتاب ويضع به آخرين، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இன்று சூரத்துல் பக்ரா முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டு சூரத்து ஆல இம்ரான் 2 பக்கங்கள் ஓதப்பட்டன. இன்னைக்கு ஓதிய ஒரு வசனம் நமக்கு நன்றாக தெரிந்த வசனம். இந்த ramadan மாதத்தினுடைய சிறப்பு அதுதான். அல்லாஹ் சொல்றான், ஷஹரு ramadan அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ramadan மாதம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். ஒரு விளக்கமா சொல்லுவாங்க, இந்த ramadan மாதம் இந்த அளவுக்கு கண்ணியமானதாக மேன்மையானதாக உள்ளது என்று சொன்னால் குர்ஆன் இறக்கப்பட்டதுதான் காரணம் என்று சொல்லுவார்கள். குர்ஆன் இறக்கப்பட்டதின் காரணமாக அல்லாஹு தஆலா இந்த மாதத்தை சிறந்த மாதமாக ஆக்கினான். சிறந்த இரவாக அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட லைலத்துல் கத்ர் இரவு ஆனது. மலக்குகள் சிறந்தவராக இந்த குர்ஆனை சுமந்து வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். இந்த இறைவசனம் முதல் முதலாக இறக்கப்பட்ட அந்த மக்கமா நகர் ஊர்களில் சிறந்த ஊராக உம்முல் குரா என்று அல்லாஹ்வால் பெயர் சூட்டப்பட்ட ஊராக மாறியது. இறக்கப்பட்ட அரபி மொழி சிறந்த மொழியாக இருந்தது என்று சொல்வார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட உம்மத்தான நாம் உம்மத்தில் மிகச்சிறந்த உம்மத். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், ஹைர உம்மத்தின் என்று சொல்லுகிறான். மிகச்சிறந்த உம்மத்தாக நாம் மாறியது இந்த குர்ஆனின் மூலமாகத்தான் என்று சில விளக்கம் சொல்லுவார்கள். ஆக இந்த குர்ஆன் என்பது இந்த எதெல்லாம் அதோட தொடர்புடையதோ அத்தனை விஷயங்களையும் கண்ணியப்படுத்தியது, மேன்மைப்படுத்தியது, உயர்வுபடுத்தியது. இப்ப நாமெல்லாம் சிறந்த உம்மத்துன்னு சொல்றோம்னா அதற்கு அடிப்படை காரணம் இந்த குர்ஆன் தான். இப்ப இந்த குர்ஆனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பு இருக்கு இல்லையா, இந்த குர்ஆனை எந்த அளவுக்கு நாம் ஓதி வருகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா நம்மை உயர்த்துவான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்கிறார்கள், அர்ஹம உம்மதி பி உம்மதி அபூபக்கர். குத்பாக்கள்ல ஓத நீங்க கேட்டிருக்கலாம். என்னுடைய உம்மத்துகளில் மிக இரக்கமுடையவர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. வ அஷத்துஹும் ஃபீ அம்ரில்லாஹி உமர். அல்லாஹ்வுடைய கட்டளை விஷயத்தில் மிக கடினமானவர்கள் உமர். அந்த வரிசையில சொல்லுவாங்க வ அக்ரஉஹும் உபை என்று சொல்வார்கள். எந்த சமுதாயத்தில் என்னுடைய உம்மத்தில் மிகச்சிறந்த ஒரு குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம தராவீஹ் தொழுகிறோம் இல்லையா, ramadan மாதத்துல இது போன்று தனித்தனியாக தொழுது கொண்டிருந்த மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே இமாமின் கீழ் மொத்தமாக தொழணும்னு சொல்லி இந்த செட்டப்பை உருவாக்குனது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாரை இமாமாக வைத்தார்கள் என்று சொன்னால் இந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள தான். அவங்கள இமாமா வச்சு அவங்களுக்கு பின்னாடி தான் எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க, தொழுதாங்க. இந்த தராவீஹ் என்ற தொழுகை நம்ம சொல்றோம் இல்லையா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தனித்தனியாக தொழப்பட்ட தொழுகை, பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காலத்துல ஒழுங்குபடுத்தப்பட்ட இந்த தொழுகையின் முதல் இமாம். இப்ப நம்மளாம் தராவீஹ் தொழ வைக்கிறோம், இதற்கு முதல் இமாம் யாரு? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எப்படி அல்லாஹ் அவருடைய அந்தஸ்து உயர்த்தினா அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுக்கு வராங்க. வந்து சொன்னாங்க, இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரஅ அலைக்கல் குர்ஆன். உபையே, உங்களிடத்தில் குர்ஆனை ஓதி காட்டுமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான். யார் சொல்றா? குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு வந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஆலா வஹி மூலமாக அறிவித்தான். அந்த பெருமானார் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு போய் உங்களிடத்தில் குர்ஆனை ஓதச் சொல்லுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லும்போது எப்படி இருக்கும்? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆனந்தத்தில் திக்குமுக்காடுகிறார்கள். இருந்தாலும் கேட்கிறாங்க, அவங்க சந்தேகத்துல கேட்கிறாங்க, அல்லாஹு சம்மானி லக், அல்லாஹ் என்னுடைய பெயரை உங்களிடத்தில் சொன்னானா? என் பேரை சொல்லி எனக்கு ஓதி காட்டுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டானா அப்படின்னு கேட்கும்போது பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹு சம்மாகலி, அல்லாஹ் உங்களுடைய பெயர் தான் சொன்னா, உங்களிடத்தில் ஓதி காட்டுமாறு சொன்னான்னு சொன்ன உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு அவர்கள் குர்ஆனை திருத்தமாக ஒழுங்காக முறையாக ஓதி வந்திருந்தால் அல்லாஹு தஆலா இந்த அளவுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்திருப்பான். எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா இப்படி ஒரு அந்தஸ்தை கொடுத்திருப்பான்றதை நம்ம யோசிச்சு பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அப்ப அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை நம்ம எந்த அளவுக்கு நல்லா ஓதுறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய கண்ணியத்தை, குர்ஆனுடைய கண்ணியம் மூலமாக நம்முடைய கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்துவான் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. உமர் ரலியல்லாஹு காலத்துல அவங்க ஹஜ்ஜுக்கு வராங்க. மதீனாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். மக்காவினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாஃபி இப்னு அப்துல் ஹாரிஸ், நாஃபி இப்னு அப்துல் ஹாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் அவங்கள பார்க்கிறாங்க. மக்காவுடைய பொறுப்புதாரி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீங்க ஹஜ்ஜுக்கு வந்துட்டீங்களே, மற்ற நிர்வாக பொறுப்பை எல்லாம் யார் பார்க்கிறது? மன் இஸ்தக்லஃப்த அலா அஹ்லில் வாதி, இந்த பகுதியினுடைய மற்ற நிர்வாக விஷயங்களை பார்ப்பதற்கு யாரை பிரதிநிதியா நியமிச்சு வந்திருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க சொன்னாங்க, இப்னு அபுசா. அவங்க சொல்றாங்க, இப்னு அபுசான்னு ஒரு மனிதரை நான் என்ன செஞ்சிருக்கேன், விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. யார் அவர் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, என்னுடைய அடிமை அவர். அடிமையாக இருந்த ஒரு மனிதரை நான் என்ன செஞ்சிருக்கேன், தலைவராக நியமிச்சுட்டு வந்திருக்கேன், பொறுப்பாளியா நியமிச்சுட்டு வந்திருக்கேன். அப்படி ஏன் நியமிச்சீங்கன்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க. ஒரு அடிமையை நீங்கள் பிரதிநிதியாக ஹலீஃபாவாக நியமித்து விட்டு வந்தீர்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இன்னஹு காரிஉன் லிகிதாபில்லாஹி ஆலிமும் பில் ஃபராயித். அவர் குர்ஆனை அதிகமாக ஓதுபவர். இன்னொரு விளக்கம் சொல்றாங்க, அவர் ஹாஃபிஸா, அவர் குர்ஆனை மனனம் செய்தவர், வாரிசுரிமை சட்டங்கள்லாம் நல்லா தெரியும், அதனால அவர் நியமிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், பெருமானார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹாதல் கிதாபி அக்வாமன் வ யதஉ பிஹி ஆகரீன். அல்லாஹ் தஆலா சில சமுதாயத்தினரை இந்த குர்ஆனின் மூலமாக உயர்த்துகிறான். அதே நேரத்தில் யார் இந்த குர்ஆனை ஒழுங்கான முறையில் பின்பற்றவில்லையோ, ஓதி வரவில்லையோ, அதை சரியான முறையில் பேணவில்லையோ அவர்களை இழிவுபடுத்துகிறான் என்று சொன்னார்கள். ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, யோசிச்சு பாருங்க, குர்ஆனை ஒழுங்காக ஓதி வந்ததின் காரணமாக ஒரு அடிமையாக இருந்தவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மிம்பர் படியில குத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், ஐயுன்னாசி கைர் யா ரசூலல்லாஹ், மக்களின் மிகச்சிறந்தவர் யார்து? டக்குன்னு ஒரு கேள்வி பெருமானார்ட்ட வந்து கேட்கிறாங்க, யார் சிறந்தவர்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருன் நாசி அக்ரஉஹும், மிகச்சிறந்த மனிதர் யார் தெரியுமா? மக்கள் ரொம்ப பெஸ்ட், the best யார் தெரியுமா? அக்ரஉஹும், அவர்களில் சரியான முறையில் அதிகமாக குர்ஆனை ஓதி வரக்கூடியவர் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து சொன்னாங்க, வத்காஹும், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். அடுத்து வஅமருஹும் பில் மஅரூஃப், அதிகமாக நன்மையை ஏவக்கூடியவர்கள். வன்ஹாஹும் அனில் முன்கர், தீமைகளை தடுக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. ஆனா முதல் முதலில் அவர்கள் சொன்னது குர்ஆனை சரியான முறையில் அதிகமாக ஓதி வருபவர்கள் என்று சொன்னார்கள். இப்ப இந்த குர்ஆனை ஓதி வரும் பொழுது அல்லாஹு தஆலா அதிகமான நன்மைகளை அந்தஸ்துகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இப்ப தொலை வைக்கணும்னா கூட ஒரு 10 பேர் ஒரு ஜமாத்து போறோம், ஒரு இடத்துல தொழ வேண்டிய நிலைமை, தொழ நேரம் வந்துருச்சு. யாரை இமாமா நிறுத்தலான்னு பார்த்தா ஃபிக்ஹ் சட்டம் என்ன தெரியுமா? அக்ரஉஹும் பி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை நிறைய சரியான முறையில் ஓதத் தெரிந்தவர்கள் தான் இமாமாக நிற்க தகுதி உடையவர்கள். இமாமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதான் என்ன சொல்றோம், மஹ்ரஜ் சரியா இருக்கணும், தப்பு இல்லாம ஓத தெரியணும். இப்ப இதெல்லாம் வந்து குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அந்தஸ்து. இப்ப இந்த குர்ஆனை ஓதி வர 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 நீங்கள் வாழ்க்கையில் உயர்வீர்கள் என்பது சந்தேகமே கிடையாது. எந்த அளவுக்குன்னா குர்ஆனை நம்ம ஓதும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரஉ அல் குர்ஆன், குர்ஆனை நீங்க ஓதுங்கள். ஏன்? ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி, அதை ஓதக்கூடியவர்களுக்கு மறுமையிலே அது பரிந்துரை செய்ய வரும். குர்ஆன் என்ன செய்யும்? ஷஃபாஅத் செய்ய வரும், ரெக்கமெண்டேஷனுக்கு வரும். நம்ம ஓதக்கூடிய வசனங்கள், நாம் ஓதக்கூடிய அத்தியாயங்கள், நம்ம சர்வசாதாரண நினைச்சு ஓதிக்கிட்டு இருப்போம். சில நேரங்கள்ல நாம் சரியான முறையில் ஓத ஓத அந்த குர்ஆனுடைய வசனங்கள், அத்தியாயங்கள் நமக்கு மறுமையிலே சாட்சி சொல்ல வரும், பரிந்துரை செய்ய வரும். குறிப்பா சொல்றாங்க, இக்ரஉ அஸ்-ஸஹராவைன், இரண்டு அத்தியாயங்கள், இந்த அத்தியாயங்கள் அதிகமா ஓதுங்க. சூரத்துல் பக்கரா மற்றும் ஆல இம்ரான். இன்னைக்கு ஓதி முடிச்சு பக்கரா ஆரம்பிச்சது ஆல இம்ரான். இந்த அத்தியாயங்களை அதிகமாக ஓதுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபைன்னஹுமா யஅதியானி யௌமல் கியாமத்தி கன்னஹுமா கமாமதான், மேகத்தை போன்று வருமா. இந்த ரெண்டு அத்தியாயம் எப்படி வரும்? மேகத்தை போன்று வரும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த குர்ஆனை நீங்க ஓதிக்கிட்டே இருங்க. கடைசியா முடிக்கும் போது சொல்றாங்க, ஃபஇன்ன அக்தஹா பரக்கா வ தர்கஹா ஹஸரா. இந்த குர்ஆனை எடுத்துக்கொள்வது பரக்கத்து. இந்த குர்ஆனை நீங்க எந்த அளவுக்கு எடுத்து சரியான முறையில் ஓதி வருகிறீர்களோ அது பரக்கத்து. வஇன்ன தர்க்கஹா ஹஸரா, அதை விட்டு விடுவது. நிறைய பேர் பார்க்கலாம், இந்த ramadan மாதத்துல தான் குர்ஆனை தொடுவாங்க. 11 மாசம் பரன்ல இருக்கும் குர்ஆன். ramadan ல எடுத்து ஓதுனா நன்மை, அது ஒரு குர்ஆன் முடிக்கணும்ன்றத மனசுக்குள்ள அவங்களாம் நினைச்சிருப்பாங்க. நல்ல வேளை அதே நினைச்சிட்டு இருக்காங்களே. சில பேர் அது கூட செய்யறது இல்லை. அந்த குர்ஆனை ஒரு மாசம் மட்டும்தான் எடுத்து ஓதக்கூடிய சகோதர சகோதரிகள் இருக்காங்க. இல்ல, அந்த குர்ஆனை நீங்கள் எல்லா நாட்களும் ஓதுங்கள். ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதி வாருங்கள். அதை மரணம் செய்ய பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாவது, முழுசா மனப்பாடம் பண்ண முடியாட்டாலும் முக்கியமான சூறாக்களை நீங்கள் மரணம் செய்யுங்கள். ஏன்னா வமல்லம் யகுன் ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆனி கல் பைத்துல் ஹரீப் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருடைய உள்ளத்துல சிறிதளவேனும் குர்ஆன் வசனங்கள் இல்லையோ அவருடைய உள்ளம் ஒரு பாழடைந்த வீட்டை போன்று. பாழடைந்த வீட்டுல ஏதாவது இருக்குமா? எல்லாம் ஒட்டடை அடைஞ்சிருக்கும், வெளிச்சம் இருக்காது, அழுக்கா இருக்கும், கருப்பா இருக்கும், இல்லையா? அது போன்று உங்களுடைய உள்ளம் மாறிவிடும். ஆனால் குர்ஆனை ஓத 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 அந்த அழுக்கு, அந்த கருமை, அந்த இருள் எல்லாமே நீங்கி அந்த உள்ளம் ஒளி வரும் அப்படின்றது தான் என்ன செய்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இன்னொரு ஹதீஸ்ல, இந்த உலகத்துல யாரு குர்ஆனை ஓதிட்டு வந்தாரோ அவருக்கு மறுமையில சொல்லப்படுமா, இக்ரா வர்கா வரத்தில் கமா குன்த ரத்திலு ஃபித் துன்யா ஃபஇன்ன மன்சிலக இந்த ஆகிர் ஆயத்தின் யக்ரவுஹா. மறுமையில அந்த குர்ஆனை ஓதக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்லுவானா, எப்படி? இக்ரா ஓதுங்க, வர்கா உயர்ந்து கொண்டே செல்லுங்கள். நீங்க எந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். மறுமையில உங்களுடைய கடைசி நிலை என்ன தெரியுமா? ஃபஇன்ன மன்சிலத்தக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா. நீங்க கடைசி ஆயத்தை என்ன ஓதுறீங்களோ, அதாவது எந்த அளவுக்கு ஓதிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த ஓத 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 உங்களுடைய வசனத்திற்கு ஏற்ப, உங்களுடைய கிராத்துக்கு ஏற்ப அல்லாஹ் வறுமையிலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைப்பான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த ramadan மாதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி இந்த குர்ஆன் தான். ramadan மாதத்தினுடைய விசேஷம் அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், உன்சில ஃபீஹில் குர்ஆன் அப்படின்னு சொல்றான். நோன்பு வைக்கிறோம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த ramadan மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடியது குர்ஆன். அதனாலதான் இந்த தராவீஹ் தொழுகையில குறைஞ்சபட்சம் குர்ஆன் ஒரு தடவையாவது கேட்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி குர்ஆன் ஓதப்படுகிறது. சரியா? அப்ப குர்ஆன் கேட்கறது மட்டுமல்ல, நாம் ஓதி வர வேண்டும். இப்படி ஓதி வந்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் நமக்கு பல அந்தஸ்துகளை வழங்குவான், மறுமையிலும் பல அந்தஸ்துகளை வழங்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி அருள்மறையை சரியான முறையில் ஓதி, தப்பில்லாமல் ஓதி, அதாவது முக்கியமான விஷயம் அதுதான்.
தடுமாற்றத்தோடு ஓதலாம், தப்பு இல்லை. ஆனால் முடிந்த அளவு தவறு இல்லாமல் ஓத முயற்சிக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய ஆன்லைன் கிளாஸஸ்லாம் வந்துருச்சு, யூடியூப்லலாம் நிறைய வீடியோஸ் இருக்கு, எதையோ பார்க்கறதுக்கு. குர்ஆனை மஹ்ரஜ் மூலமாக தப்பில்லாம எப்படி ஓதுறதுன்னா நீங்க கத்துக்கங்க. அப்படி தப்பில்லாம சரியான முறையில் குர்ஆனை பேணி நீங்கள் ஓதி வந்தால் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான், மறு உலகத்திலும் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான். அப்படி அந்தஸ்து உயர்த்தப்பட்ட மனிதர்களாக அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை ஆக்கியருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.